இங்கேருந்து புதுக்கோட்டைக்கு போகணும் அப்படின்னா உங்கள் பிளேனை யூஸ் பண்ணி நம்ம மொட்டை மாடியிலேருந்து நம்மளே ஏறி புதுக்கோட்டையில் போய் இறங்கிக்கலாம்.
நீங்கள் இறங்கக்கூடிய ஒரு மொட்டை மாடி வந்து ஒரு புது ஏர்போர்ட்டை நம்ம அறிவிக்க போகிறோம்.
இப்போ இங்கேருந்து இப்போ யூஎஸ் போகணும்னு வச்சுக்கோங்களேன், இப்போ இருபது மணி நேரம் ஆகுது.
ஆமாம்,
ரைட்? ஸோ இது வந்து குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
Chennai to San Francisco four hours is my target. இது hyperloop அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, சென்னை பெங்களூர்னு பார்த்தீங்கன்னா வந்து நிறைய டிராஃபிக் இருக்குது. வித்தின் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நம்ம அப்படியே ஒருத்தரை கூட்டு போகலான்ற மாதிரி.
ஸோ அக்னிகுல் காஸ்மோஸ் என்ன பண்ணுறீங்க?
அக்னிகுல் காஸ்மாஸில் என்ன பண்ணுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, rocket மெயினாக விடுறோம். அது வந்து யாருடைய சேட்டலைட் வேணால் தூக்கிட்டு எடுத்துகிட்டு போகலாம் அப்படிங்கிற மாதிரி. இப்போ இந்த எலான் மஸ்கோட ஸ்பேஸ் எக்ஸில் அவங்க அந்த மாதிரி செய்கிறாங்க.
இப்போ நீங்கள் சொல்கிறது வந்து கேட்கறதுக்கே பயங்கரமாக இருக்குது. இது சாத்தியமா?
அதான் சொல்கிறேன், ஒரு குறிக்கோளோட நம்ம பய நம்ம பயணிச்சோம்னா அந்த குறிக்கோள் நம்மளை வந்து செஞ்சிடும். ஸோ அதெல்லாம் ரொம்ப யோசிக்கக்கூடாது, நம்ம பாட்டு அங்கேருந்து போயிட்டே இருக்கணும் அப்படியே.
சத்யா சக்கரவர்த்தி யார் இவர்? EPlane.ai நிறுவனத்தின் நிறுவனர், Tutor Hyperloop, Galaxy I, Aerostravelos Energy, Agnikul Cosmos போன்ற உலகை மாற்றும் இந்தியாவை பெரு வளர்ச்சி பாதையில் அழைத்துச் செல்லக்கூடிய நிறுவனங்களின் கோஃபவுண்டர், இணை நிறுவனர்களுள் ஒருவர். ஐஐடி மெட்ராஸில் இன்ஜினியரிங் முடித்துவிட்டு அமெரிக்காவில் உள்ள ஜார்ஜியா டெக் பல்கலைக்கழகத்தில் ஏரோஸ்பேஸ் இன்ஜினியரிங்கில் முனைவர் பட்டம் பெற்ற பின்னர் தான் படித்த ஐஐடி மெட்ராஸுக்கே பேராசிரியராக வந்து எண்ணற்ற தொழில் முனைவோரை, ஆராய்ச்சியாளர்களை உருவாக்கியவர். நிறுவனர், பேராசிரியர், வணிகர் என்று இவருக்கு பல அடையாளங்கள் இருந்தாலும் இவர் நம்மை போல் ஒருவர், பழக மிக எளிமையானவர். சத்யநாராயணன் சக்கரவர்த்தி என்னும் Professor Doctor Satya Chakravarthy. Chat with K C, chat with Karthik Chidambaram, Professor Doctor Satya Chakravarthy. Professor வணக்கம்.
வணக்கம்.
ஸோ ப்ரொஃபஸர், முதல்ல ஒரு நன்றியை சொல்லிக்கிறேன். நம்ம சாட் வித் கேசி சமூகத்திற்காக ஒரு சண்டே அன்னைக்கு, ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி இதை உங்களை சந்திக்கிறதும் மிக்க மகிழ்ச்சி.
எனக்கும் மிக்க மகிழ்ச்சி, அதனால மிக்க நன்றி.
ஸோ ப்ரொஃபஸர், நீங்கள் வந்து சென்ட் ஜான்ஸில் தான் ஸ்கூலிங் பண்ணீங்க.
ஆமாம்,
சென்ட் ஜான்ஸில் படிச்சுட்டு ஐஐடி மெட்ராஸ் உள்ளே வரதே கிடைக்க, உள்ளே வந்து இங்கே படிக்கிறது பெரிய விஷயம். ரைட்? ஸோ ஐஐடி மெட்ராஸில் AerospaceEngineering பண்ணீங்க. இப்போ எயிட்டிஸ் அண்ட் நைன்டிஸில் வந்து மெக்கானிக்கல், சிவில் அது மாதிரி தான் ஜென்ரலாக எடுப்பாங்க. ஏன்னா இப்போ நிறைய பேர் டுவெல்த் படிக்கிற பசங்களுமே அது மாதிரி ஜென்ரிக்காக எடுக்கிறது ஒரு வகை. பட் நீங்கள் AerospaceEngineering தான் எடுக்கணும் அப்படின்றது ஓரளவுக்கு அப்போவே உங்களுக்கு தெரிஞ்சதா எப்படி அது?
இல்லை இல்லை இது வந்து இந்த ரேங்க்கை பொறுத்து இருக்குது. இந்த ரேங்கை பொறுத்து ஒரு chemical, civil, aerospace, naval architecture, metallurgy இதெல்லாம் கிடச்சிருக்கலாம் எனக்கு. மற்ற ஐஐடிக்கு போயிருந்தேன்னா இன்னும் கொஞ்சம் ஏதாவது மெக்கானிக்கல் அந்த மாதிரி கிடச்சிருக்கலாம். பட் வீட்டில் வந்து அஃப்கோர்ஸ் சென்னையில் இருக்கலாம் அப்படின்ட்டாங்க. அதுவும் ஓகே, ஏன்னா சென்னை ஐஐடி ஒரு நல்ல ஐஐடி தான். எனக்கு கெமிக்கல் வந்து கொஞ்சம் அவ்வளோவா பிடிக்கல, அதனால ஏரோஸ்பேஸ் எடுத்தேன்.
Based on the available choices aerospace aerospace தான் படிக்கணும் அப்படின்ற மாதிரி.
IIT Madras ஏரோஸ்பேஸ் என்னோட ஃபர்ஸ்ட் சாய்ஸாக இருந்தது, அது கிடச்சிருச்சு.
ஸோ அதை முடிச்சுட்டு பிஹெச்டி பண்ணுறதுக்கு ஜார்ஜியா டெக் போனீங்க, அட்லாண்டா போய் அங்கே படிச்சிங்க. ஜென்ரலாக பார்த்தீங்க அப்படின்னா இப்போ எயிட்டிஸ், லேட் எயிட்டிஸ் ஒரு நைன்டீஸில் நீங்கள் முடிக்கிறீங்க, ஏர்லி நைன்டீஸில் முடிக்கிறீங்க பிஹெச்டி.
ஏர்லி நைன்டிஸில்
ஜென்ரலாக அங்கே தான் இருக்கணும் அப்படின்ற ஒரு தாட் ப்ராசஸ் இருக்கும், ரைட்? இப்போ யூஎஸ் போனீங்கன்னா அங்கேயே முடிச்சுட்டு அங்கே வேலை செய்கிற மாதிரி ஒரு இருக்கும். பட் நீங்கள் இந்தியா வரத்திற்கு இப்போ முடிச்சுட்டு இங்கே வந்துட்டு ஐஐடிஎம்லேயே ப்ரொஃபஸராக சேர்ந்துட்டீங்க. அதற்கு ஒரு உந்துகோலாக இருந்தது எது?
கேள்வி நிறைய பேர் கேட்டிருக்காங்க. அதனால் நானே வந்து என்னை அனலைஸ் பண்ணி பார்த்துருக்கேன், ஏன் இந்த மாதிரி பண்ணோம் அப்படின்னு சொல்லி. காரணம் என்னென்னா, என்னோட கிளாஸ்மேட்ஸ் எல்லாரும் வந்து நல்லா படிப்போம் நாங்கள். ரொம்ப படிப்பில் ஆர்வம் உண்டு எங்களுக்கு. படிப்பில் ஆர்வம்னா பரீட்சை எழுதி பாஸ் பண்ணி நல்ல மார்க் வாங்குறது அந்த கதை கிடையாது. உண்மையாகவே படிக்கிற படி படிக்கிறது படிக்கிறது புரிஞ்சுக்கிறது, அது தகுந்த மாதிரி ஹாஸ்டலில் தான் எக்ஸ்பெரிமெண்ட்லாம் பண்ணி பார்க்குறது. ஸோ எங்களுக்கு எல்லாருமே எல்லாருக்குமே வந்து இந்த சூழ்நிலை ரொம்ப பிடிச்சிருந்தது. இங்கே வந்து ஒரு வாத்தியாராக வந்து சேர்ந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி எங்களுக்கு தோணுச்சு. நீங்கள் வந்து இந்த நைன்டீன் நைன்ட்டி காலத்தில் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஜாப் தான் அங்கேருந்து நல்லதாக இருக்கும் அப்போதைக்கு, ப்ரைவேட் ஜாபோட இந்தியாவில்.
இந்தியாவில்
ஸோ அதனால் இதுவே நல்ல ஸ்டேபிளாக இருக்கும் போல இருக்குது அப்படின்னு சொல்லி நாங்கள் நினச்சிட்டு, அதுவும் நல்லா பிரைட் ஸ்டூடெண்ட்ஸுக்கு நம்ம டீச் பண்ணலாம், அவங்களும் அங்கே நிறைய கேள்வி கேட்பாங்க, அந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. ஸோ நிறைய பேர் வந்து எங்கள் என் கிளாஸ்மேட்ஸு நாங்கள் நம்ம திரும்பி வந்து டீச் பண்ணணும்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருந்தாங்க. என்னோடய பிரச்சனை என்னென்னா, நான் ஏதாவது ஒன்று நினச்சேன்னா அதை வந்து சீரியஸாக எடுத்துட்டுருவேன். ஸோ அதனால் நான் வந்து அதை ஒரு டிஃபால்ட்டாக வச்சுட்டேன். ஸோ அதை டிஃபால்ட் வச்சுட்டு பெரிய வே ஏதாவது ஒரு வேறு ஏதாவது ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிதுன்னா அதை இதோட கம்பேர் பண்ணிவிட்டு அது இந்த இதோட பெட்டராக இருந்ததுன்னா அதை பர்சியூ பண்ணலாம், இல்லைன்னா நம்ம வந்து இதை நம்ம டிஃபால்ட்டுக்கே போயிடலாம் அப்படின்ற மாதிரி. அதோடு இல்லாமல் இங்கே வந்து ஒவ்வொரு வாட்டியும் நான் வெக்கேஷனுக்கு வரும்போது இங்கே ப்ரொஃபஸர்ஸ் வந்து பார்ப்பேன். அது என்னவோ தெரியல, மற்றவங்களாம் அங்கேருந்து யாரும் நம்ப மாட்டாங்க, ஆனால் நான் மட்டும் அங்கேருந்து திரும்பி வருவேன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருந்தது போல இருக்கு, என்னன்னு தெரியல. அதனால் நான் எனக்கு பிஹெச்டி முடிச்ச உடனே எனக்கு ஆஃபர் பண்ணிட்டாங்க. நான் ஒரு ஒரு லெட்டர் ஒன்று போட்டேன், இந்த மாதிரி ஐம் இன்ட்ரெஸ்டடுன்னு சொல்லிட்டு. உடனே அவங்க ஆஃபர் கொடுத்துட்டாங்க. ஸோ அதனால் ஒரு மாதிரி ஒரு சூழ்நிலை இந்த மாதிரி, அதாவது ஒரு ஒரு குறிக்கோளோட நம்ம இங்கேருந்து இயங்கினோம்னா அந்த குறிக்கோள் வந்து த தானே வந்து நம்மளை அந்த குறிக்கோளுக்கு அடை அடைய பண்ணிடும்ன்ற மாதிரி ஆயிடுச்சு. அது மாதிரி எல்லாருமே நினச்சிட்டு தான் போவாங்க,
ஆ ரைட் ரைட்
ஆனால் நிறைய பேர் அதை செயல்படுத்த மாட்டாங்க. ஸோ அது அந்த அந்த குறிக்கோள் இருக்கணும். இது வந்து இந்தியாவுக்கு திரும்பி வருதுன்றது ஒரு மகத்தான குறிக்கோள்னு சொல்ல முடியாது. நிறைய பேர் வந்து அமெரிக்காவிலே இங்கேருந்து வெற்றி வெற்றிகரமாக அங்கேருந்து செயல்பட்டுருக்காங்க, இந்தியாவிலும் நிறைய பேர் வெற்றிகரமாக செயல்பட்டுருக்காங்க. ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கை ஒரு மாதிரி. வாழ்க்கையில் ஒவ்வொருத்தருக்கும் வந்து ஒரு குறிக்கோளோட அவங்க முனைஞ்சாங்கன்னா அது நடக்கும். ஒரு எயிட் டு டென் இயர்ஸ் மாதிரி ஒரு கேப்பில் ஒரு ஒரு கோல் ஒன்று வச்சுப்பேன், அதை நோக்கி இங்கேருந்து போயிட்டே இருப்பேன். அது பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி இந்த ஃபாரஸ்ட் கம்ப் மூவியில் வந்து ஒன்று பண்ணாருன்னா அவர் அதே பண்ணிட்டு இருப்பாருன்ற மாதிரி இருக்கும். அதே மாதிரி தான் அதே மாதிரி தான் அது.
அந்த இருக்கு அந்த படம். இப்போ உங்களுடைய கம்பெனிஸ்லாம் படிச்சுட்டு இருந்தேன், எல்லாமே பயங்கர பெருசா இருக்கு, கேட்கறதுக்கே ஒரு சயின்ஸ் ஃபிக்ஷன் மூவி படிக்கிற மாதிரி இருக்கு, ரைட்? ஸோ இப்போ eplane dot A I, right? So இப்போ நீங்கள் என்ன சொல்றீங்கன்னா, அந்த கம்பெனிலாம் வந்து இப்போ நம்ம ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறதுக்கு ஒரு ரெண்டு மணி நேரம் ஆகுது, இல்லைன்னா ஒரு மூணு மணி நேரம் ஆகுதுன்னா அவ்வளோ நேரம் ஆக வேண்டிய அவசியம் இல்லை. மொட்டை மாடியிலேருந்தே வெர்டிக்கல் டேக் ஆஃப் ஆகிட்டு இன்னொரு மொட்டை மாடிக்குள்ள போய் இறங்கிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்றீங்க, ரைட்?
ஆமாம், அந்த மாதிரி குறிக்கோள் தான். ஆமாம்.
அந்த EPlane அதை பத்தி சொல்லுங்க ப்ரொஃபசர். அதாவது அந்த தாட் ப்ராசஸே இது கேட்கறதுக்கே ரொம்ப நல்லா இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ என்னுடைய நேட்டிவ் வந்து காரைக்குடி பக்கத்துல கானடகாத்தான்னு ஒரு ஊர். அங்கே ஏர்போர்ட் வருது வருது அப்படின்றாங்க, இன்னும் வரல.
ஓ
பட்
ஆமாம், எங்கள் எங்கள் அம்மா வழி சொந்த ஊர் திருமயம் தான்.
திரும்ப என்ன ஓகே, வெரி நைஸ். ஸோ இப்போ அது மாதிரி ஒரு இடத்துல இப்போ ஏர்போர்ட்டே தேவை கிடையாது, ரைட்? இப்போ நம்ம இதுலயே ஏறி போய் அங்கே இறங்கிக்கலாம் அப்படின்றது.
கரெக்டு, கரெக்ட். இல்லை, கரெக்டாக சொன்னீங்க. அதாவது இப்போ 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 க்ளோசஸ்ட் ஏர்போர்ட் வந்து திருச்சின்னு சொல்லி வச்சுங்கன்னு வச்சுக்கோங்களேன். திருச்சியிலேருந்து புதுக்கோட்டை, இல்லைன்னா அங்கேருந்து அப்படியே திருமயம், அப்படியே காரைக்குடி அப்படின்னு சொல்லிட்டு இங்கேருந்து அப்படி அப்படியே நம்ம அப்படியே கவர் பண்ணலாம்.
ம். திருமயம். ஆ ஆ ஆ ம்
இப்போ கோவில்பட்டி போனோம்னா நீங்கள் மதுரையில் பிளேன் இறங்கி அங்கேருந்து கோவில்பட்டிக்கு நீங்கள் வந்து இந்த மாதிரி போகலாம். ஸோ நீங்கள் ஒரு மணி நேரத்துக்குள்ளே இங்கேருந்து நீங்கள் சென்னையிலேருந்து மதுரைக்கு போயிடுவீங்க. ஆனால் அதுக்கப்புறம் ரெண்டு மணி நேரம் அங்கே ரோட்டில் ட்ராவல் பண்ணுறது நல்லா இருக்காதுல்ல. ஸோ அதனால் இந்த மாதிரி பண்ணுறது is better.
So இது என்ன, இப்போ ஊபர்ல எப்படி நம்ம கார் எடுக்கிறோமோ அதே மாதிரி நீங்க EPlane ஆப்னு ஒன்று வச்சிருக்கீங்க, அதுல இருந்து நான் பிளேன் எடுத்துட்டு போயிடலாம்.
அதுதான் ஐடியா. ஸோ அல்டிமேட்லி அந்த மாதிரி ஐடியாவில் தான் வருவோம். நிறைய ரெகுலேஷன்ஸ் இருக்கும் இதில். இதுக்கு பேர் நீங்கள் சொல்கிற மாதிரியான செய்யறதுக்கு வந்து என்சாப்ஸ்ன்னு பேர், நேஷ்னல் நான் ஷெட்யூல்டு ஆப்ரேஷன்ஸ்னு சொல்லி. அதுக்குமே வந்து ஒரு குறிப்பிட்ட முறை இருக்குது. நம்ம ஏடிசிக்கு இன்ஃபார்ம் பண்ணணும், அந்த மாதிரிலாம் இருக்கும். அதெல்லாமும் ஆட்டோமேட் பண்ணுற மாதிரி வரும் கொஞ்சம் இன்னும் ஒரு ஒரு ஒன்று ரெண்டு வருஷத்தில். அந்த மாதிரி ஆட்டோமேட்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அந்த ஊபர் மாதிரி செய்யலாம். இல்லைன்னா வந்து முன்கூட்டியே அவங்ககிட்ட தெரிவிக்கணும். அந்த மாதிரிலாம் ஒரு ஒரு ப்ரொசீஜர் ஒன்று இருக்கும்.
இப்போ நீங்க சொல்றது வந்து கேட்கறதுக்கே பயங்கரமா இருக்கு எனக்கு. அதாவது இது வந்து ரொம்ப ஒரு ஃபேசினேட்டிங்கா ரொம்ப பெருசா இருக்கிற மாதிரி இருக்கு. இது சாத்தியமா?
அதான் சொல்கிறேன், ஒரு குறிக்கோளோட நம்ம பய நம்ம பயணிச்சோம்னா அந்த குறிக்கோள் நம்மளை வந்து செஞ்சிடும். ஸோ அதெல்லாம் ரொம்ப யோசிக்கக்கூடாது. நம்ம பாட்டு அங்கேருந்து போயிட்டே இருக்கணும். அப்படியே சாத்தியம்னு சொல்லிட்டு சொல்லிட்டு பேச போயிட்டே போயிட்டே இருந்தால் தான் சாத்தியமாகும், வேற வழி அது.
போயிட்டு இருக்கணும். ஸோ இப்போ இது எந்த லெவல்ல இருக்கு இந்த ரீசர்ச்?
நான் சொல்கிறேன் உங்களுக்கு வந்து வழி சொல்கிறேன் இல்லையா. இப்போ நீங்கள் வந்து நீங்கள் ஊபர் மாதிரி இங்கேருந்து செய்ய முடியுமான்னு கேட்டிங்கன்னா, இன்னி தேதியில் வந்து இப்போது ஏடிசியில் இருக்கிறவங்களோ இல்லை ஜிடி டிஜிசியில் இருக்கிறவங்களோ, air Traffic control அவங்க அவங்கள இருக்கிறவங்களோ வந்து என்னப்பா காது குத்துற இதெல்லாம் நடக்குமான்னு சொல்லிட்டு அங்கே அவங்க ரூல் படி இங்கேருந்து பார்த்தாங்கன்னா அது நடக்காத இருக்கலாம்.
ஏடிசினா air traffic control.
பட் நம்ம இப்போ என்ன கேட்கணும்னா, அந்த ரூல்ஸ் படியே போய் டெக்னாலஜி மூலமாக எப்படி நம்ம அதை வந்து மாற்றுறது. ஒரு அஞ்சு பத்து வருஷத்துக்கு முன்னால் யாராவது நீங்கள் கியூஆர் கோடு காமிச்சிங்க இந்த இளநீர் கடையில் நீங்கள் இளநீர் வாங்கணும்னு சொன்னால் யாருமே நம்பிக்க மாட்டாங்க. ஸோ டெக்னாலஜி இருந்தாலும் முடியும். ஸோ நாங்களும் வந்து அந்த டெக்னாலஜியை நாங்கள் வந்து இப்போது டெவலப் பண்ணிகிட்ருக்கோம். இப்போது ஒரு ஏடிசி இருக்காங்க, அவங்கக்கிட்ட வந்து ஃப்ளைட் பாத் ஆத்தரைசேஷன் நம்ம வாங்கிட்டு தான் நம்ம வந்து ஃப்ளைட்டு பண்ணணும் அப்படின்னா அதை அப்படியே ஆன்லைனாக எப்படி பண்ணுறது? ஒரு மேனுவல் வாட்ச் மட்டும் இருந்தால் போதும், ஆனால் அது ஆன்லைனாக தானாக நடக்கும், அவங்க பார்த்துட்டு இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம கொண்டு போகணும் அந்த இதை. ஸோ இது எல்லாத்தையும் ஒரு பல காய்களை நகர்த்தினாதான் வந்து இது எல்லாத்தையும் நடக்கும். அது எல்லாத்தையுமே வந்து என்னென்ன காய்கள்லாம் எங்கெங்கெல்லாம் நகர்த்தணும், எங்கெங்கெல்லாம் டெக்னாலஜிக்கல் இன்டர்வென்ஷன் இருக்கணும், எங்கெங்கெல்லாம் பாலிசி இன்டர்வென்ஷன் இருக்கணும், இதெல்லாமா பார்த்து நம்ம இங்கேருந்து செய்ய வேண்டியிருக்கு. இல்லைன்னா இதெல்லாம் நடக்காது.
ஸோ நம்ம சமூகத்துக்கு புரியுற மாதிரி இன்னும் கொஞ்சம் எளிமையாக நான் சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். அதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் சொல்கிறது என்னன்னா, என்னுடைய அண்டர்ஸ்டாண்டிங் சொல்கிறேன், கரெக்டானு சொல்லுங்கள். அதாவது இப்போ நம்ம ஒரு இடத்துல இருந்து ஃபார் எக்ஸாம்பிள் இங்கேருந்து புதுக்கோட்டைக்கு போகணும் அப்படின்னா, நம்ம புதுக்கோட்டையில் ஏர்போர்ட் இல்லாட்டியும் பரவாயில்ல, உங்கள் பிளேனை யூஸ் பண்ணி நம்ம மொட்டை மாடியிலேருந்து நம்மளே ஏறி புதுக்கோட்டையில் போய் இறங்கிக்கலாம்.
இதுதான் குறிக்கோள்.
ம் ம்
இப்படிதான் நம்ம அங்கேருந்து நடக்கணும்னு சொல்லிட்டு ஒரு குறிக்கோள் இருந்ததுன்னா, நீங்கள் இறங்கக்கூடிய ஒரு மொட்டை மாடி வந்து ஒரு புது ஏர்போர்ட்டை நம்ம அறிவிக்க போகிறோம்.
<laughs>
புரியுதா? என்ன சும்மா ஒரு கண்டை மொட்டை மாடி தான் இறங்க முடியாது.
கண்டிப்பா.
ஏன்னா அது அதுவும் ஏர் டிராஃபிக் கண்ட்ரோலுக்கு உட்பட்டு இருக்கணும். ஸோ அந்த அந்த உங்களுடைய மொட்டை மாடியை வந்து நம்ம ஏர்போர்ட்டாக அறிவிக்கணும் அப்படின்னா அதுக்கு வந்து ஒரு அதுக்கு ஒரு ஸ்டாண்டர்ட்ஸ் இருக்குது. அந்த ஸ்டாண்டர்ட்ஸ் நம்ம வந்து இப்போ நீங்கள் வந்து எங்கள் மொ எங்கள் மொட்டை மாடியை நான் வந்து வந்து இது விமானம் தரையிறங்கிறதுக்கு தயார் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து ரெஜிஸ்டர் பண்ணீங்கன்னா அவங்க வந்து பார்த்து இன்ஸ்பெக்ஷன் பண்ணிவிட்டு அதெல்லாம் சரி இந்த ஸ்டாண்டர்ட்லாம் நீங்கள் மீட் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு அங்கீகாரம் கொடுப்பாங்க. அங்கீகாரம் கொடுத்ததுக்கு அப்புறம் தரையிறங்கலாம். அது வந்து சிஸ்டமில் வரும், இது இது வந்து ஒரு சைட்டு இறங்குறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு.
அதான் நம்ம வீடே ஏர்போர்ட்டாக மாற்றிடலாம்.
ஆமாம், கரெக்ட், அதான் ஐடியா.
அதான் ஐடியா. ஆக்சுவலாக எங்கள் ஊருக்கு நான் வந்து உங்கள் பிளேனில் போகிறதுக்கு காத்துட்டு இருக்கேனே சொல்லலாம். ஆக்சுவலாக இது ரொம்ப கஷ்டம். ஏன்னா நான் ஆக்சுவலாக ஜாஃப்னா போயிட்டு வந்தேன், அது ஒரு நல்ல அனுபவமாக இருந்தது. பட் எனக்கு போகிறதுக்கு ஒரு பெரிய ரீசனே பார்த்தீங்கன்னா, இங்கேருந்து ஒரு நான் ஸ்டாப் ஃப்ளைட் இருந்ததுனால தான் போகிற போகிற போக முடிஞ்சுது. பட் இதுவே நான் கொலம்போ போயிட்டு அங்கேருந்து ஒரு எட்டு மணி நேரம்
இங்கேருந்து யாழ்ப்பாணத்துக்கு ஸ்ட்ரெயிட் ஃப்ளைட் இருக்கு.
இப்போ டைரக்ட் ஃப்ளைட் இருக்குது. இப்போ விட்டாங்க ஆக்சுவலாக ஒரு ஒன் இயரில் இண்டிகோ விடுறாங்க.
ஒரு
ரொம்ப ரொம்ப ப்ளசண்ட்டாக இருந்தது.
பியூட்டிஃபுல்.
இப்போ இன்னொன்று பார்த்தேன் உங்களுடைய ரீசர்ச் அண்ட் உங்களுடைய டாக்ஸில். அதாவது நம்ம வந்து புதுசு புதுசாக பில்டிங் கட்டுறோம் பில்டிங் கட்டுறோம் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை பெருசு பண்ணணும் பெருசு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கோம். பட் நீங்கள் என்ன சொல்றீங்க, நம்ம அதெல்லாம் வேண்டாம், டீஃப்ராஸ்ட்ரக்சர் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று சொல்றீங்க. அதை பற்றி சொல்லுங்க பிரபு.
இப்போ வந்து எல்லா இடத்தையும் நல்லா ரோடு போடணும், அகலமாக ரோடு போடணும், நல்லா மழை மழைன்னு சொல்லிட்டு ஸ்மூத்தாக ரோடு போடணும், அது இதுன்னு சொல்லிட்டு இங்கே நம்ம ஒரு சேலஞ்ச் ஒன்று இருக்குது நமக்கு நாட்டில். ஆனால் ரோடு எல்லாமே போடாமல் virtual roads in the sky. So நம்ம இமேஜினரியாக ரோடு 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 நம்ம நம்ம மனசில் நினச்சிக்கணும். இது வந்து ஒரு ஜிபிஎஸ் கோஆர்டினேட்ஸ் மூலமாக நம்ம வந்து அந்த ரோடை நம்ம ஆக்சுவலாக we can describe.
Okay.
So ப்ரிசைஸாக நம்ம டிஸ்கிரைப் பண்ணலாம். இது வந்து இங்கே இமேஜினரி இருந்தால் கூட இது வந்து ஒரு சிஸ்டமில் வந்து இதுதான் ரோடு அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு சிஸ்டமில் இருக்கும். அது வந்து it is just a set of G G P S coordinates. So இந்த ஜிபிஎஸ் கோஆர்டினேட்ஸ் தான் நமக்கு ரோடு இப்போ, ரைட்? அதில் வந்து இந்த பிளேன் அப்படியே கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு போக போகுது. இப்போ இன்னொரு இடத்துலேருந்து வேற மூ நாலாவது இடத்துக்கு நம்ம போகணும் அப்படின்னா இன்னொரு ஒரு ரோடு நம்ம போட்டாகணும். அதுவும் இன்னொரு ஒரு ஜிபிஎஸ் கோஆர்டினேட்ஸ் மூலமாக போகும். ஸோ இந்த பக்கம் ஒரு ரோடு, அந்த பக்கம் ஒரு ரோடு, இது ரெண்டுத்துக்கும் நடுவில் ஒரு இடைவெளி இருக்கணும். ஏன்னா ஏன்னா ரெண்டும் மோதக்கூடாது. ரெண்டு பிளேன் அங்கேருந்து ஒரே சமயத்தில் வந்ததுன்னா மோதக்கூடாது. அந்த மாதிரி நம்ம வந்து பல ரோடு வந்து ஆகாயத்தில் போடலாம் நம்ம. இதுக்கு வந்து செலவே கிடையாது.
இதுதான் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர். இது இதுதான் நான் சொல்கிறேன். ஸோ நம்ம இப் இப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், இப்போ நீங்கள் இந்தியாவுக்கு நீங்கள் வெளிநாட்டிலேருந்து வந்தீங்கன்னா அவன் அங்கேருந்து எல்லாரும் அங்கேருந்து கியூஆர் கோட் வச்சுட்டு இங்கேருந்து வியாபாரம் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம இந்தியாவிலேருந்து வெளிநாட்டுக்கு போகிறவங்களுக்கு இங்கேருந்து ஒரு பெரிய ஹேண்டிகேப்பாக இருக்குது. ஒவ்வொரு இடத்துக்கு இங்கேருந்து கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணணும், இல்லை கரன்சி யூஸ் பண்ணணும், அந்த மாதிரிலாம் இங்கேருந்து பிரச்சனை எல்லாம் இருக்குது. அதே போல் ஒரு தேர்ட் வேர்ல்ட் கண்ட்ரி அப்படின்னு சொல்கிறாங்க, ஒரு எமர்ஜிங் எக்கானமி, டெவலப்பிங் கண்ட்ரின்னு நிறைய பேர் நிறைய பேர் சொல்கிறாங்க இந்தியாவுக்கு. பட் நம்ம வந்து இந்த ரோடு ரோடு போட்டு கார் ஓடுறது இதெல்லாத்தையும் இங்கேருந்து தாண்டி நம்ம வந்து ஆகாயத்தில் ரோடு போடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து டெவலப்டு கண்ட்ரீஸ்க்கு நம்ம ஒரு சவால் விட்ட மாதிரி இருக்கும்.
கண்டிப்பா.
அப்போ வந்து நீங்கள் நீங்கள் அப்படி தான் நீங்கள் உருப்பிட்டு வந்தீங்க, நாங்கள் நாங்கள் வேறு மாதிரியான ரூட்டில் இங்கே உருப்பிட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காமிக்கலாம்.
கரெக்ட்.
அதுதான் டிஃப்ராஸ்ட்ரக்சர்.
அதாவது முதல்ல இருந்து நீங்க பண்ண மாதிரி நாங்க பண்ண மாட்டோம், நாங்க டிஸ்டர்ப் பண்ணி வேற மாதிரி பண்றோம்.
அப்படி பண்ண ஆமாம், கரெக்ட் கரெக்ட் அதே ரூட்டில் தான் போகணும்னு அவசியம் இல்லை. இது ஆக்சுவலாக இதுக்கு வந்து நம்ம திருவிளையாடலில் பிள்ளையாரும் முருகனுக்கும் அந்த ஒரு அந்த ஒரு போட்டி இருக்கும் இல்லையா?
Yeah yeah yeah
so இப்போ சைனா என்ன பண்ணாங்கன்னா அப்படியே வெஸ்ட்டை காப்பி அடிச்சுட்டு அவங்கள ஓவர்டேக் பண்ணுறாங்க.
correct correct.
Right. அது வந்து முருகன் மயில வந்து உலக சுற்றி சுற்றி வர மாதிரியான ஒரு இது. நம்ம என்ன பண்ணோம், டீஃப்ராஸ்ட்ரக்சர் அப்படின்னா வந்து பிள்ளையார் வந்து சிவபெருமானையும் பார்வதியும் சுற்றிட்டு வர மாதிரி, இந்த அம்மாயப்பனை சுற்றிட்டு வர மாதிரி நம்ம வந்து அது வேலையை முடிச்சிடணும். அதுதான் அதுதான் டீஃப்ராஸ்ட்ரக்சர்.
ரொம்ப சொல்லிட்டீங்க. ஆக்சுவலி எல்லாருக்கும் புரியுற மாதிரி ரொம்ப நன்றி. இப்ப நீங்க சொல்ற மாதிரி ஒரு சூழல் வரும்போது இந்த டிரான்ஸ்போர்டேஷன் இண்டஸ்ட்ரியே கம்ப்ளீட்டா டிஸ்ரப்ஷன் ஆயிரும் இல்லையா? நம்ம EPlane பத்தி பேசணும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இங்க இருந்து திருமயத்துக்கு போறதுக்கு உங்க இ பிளேனை யூஸ் பண்ணி போறேன். இப்போ எனக்கு இன்னொரு பெரிய சேலஞ்ச் என்ன அப்படின்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ இங்க இருந்து இப்போ யூஎஸ் போகணும்னு வச்சுக்கோங்க. இப்போ நிறைய பேர் போயின்னு வந்துட்டு இருக்காங்க. ஒரு இருபது மணி நேரம் ஆகுது, ரைட்?
ஆமாம் ஆமாம்,
ஸோ இது வந்து குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதான்
இருக்கு இருக்கு. இன்னும் ஒரு பத்து வருஷத்துல அதை பற்றி,
ஓகே ஓகே
ஆமாம், ஒரு அஞ்சு பத்து வருஷத்துல அங்கே வந்துடுவோம் நாங்கள்.
வந்துருவீங்க.
ஆமாம்,
ஓகே, ஸோ எவ்வளோ நேரத்தில் போகலாம்னு நினைக்கிறீங்க? இப்போ ஜென்ரலாக கேட்குறேன்.
Chennai to San Francisco four hours is my target.
இப்போ சென்னை டு சான் பிரான்சிஸ்கோ நாலு மணி நேரத்தில் போக முடியும்.
போகலாம்.
அதுக்குரிய சாத்தியக்கூறுகள்லாம் இருக்கு.
ஆமாம், ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ப்ரைவேட் ஃபண்டிங் வச்சு தான் நம்ம இங்கேருந்து எல்லாமே பண்ணிகிட்ருக்கோம். ஸோ ப்ரைவேட் ஃபண்டிங்கில் பண்ணோம்னா ஒரு ப்ராடக்டை நம்ம டெவலப் பண்ணி கமர்ஷியலைஸ் பண்ணி அதை மார்க்கெட்டில் போட்டதுக்கு அப்புறம் தான் வந்து மக்கள்லாம் கொஞ்சம் நம்மளை மதிப்பாங்க. அதுக்கப்புறம் தான் நம்மளை நம்பி கொஞ்சம் வந்து பணம் கொடுப்பாங்க. ஸோ அதுக்கு அடுத்ததுக்கப்புறம் ஒரு பெரிய ப்ராஜெக்ட் ஒன்று ஆரம்பிக்கலாம்.
ஆரம்பிக்கலாம். ஓகே,
ஸோ எப்போவுமே வந்து எல்லா ப்ராஜெக்ட்டுக்குமே நம்ம வந்து அதுக்கு ரிட்டர்ன்ஸ் என்னன்னு பார்க்கணும். யாராவது இன்வெஸ்டர் எங்கே நமக்கு இங்கே பணம் போடுறாங்க அப்படின்னா அந்த இன்வெஸ்டருக்கு வந்து ரிட்டர்ன் ஆன் இன்வெஸ்ட்மெண்ட் என்ன.
கண்டிப்பா.
ஸோ சும்மா வந்து ஏதோ ஒரு பெருசாக பேக்கிற கேட்குறதுக்கு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு இங்கே பண்ணக்கூடாது. நம்ம இந்த இந்த பிளேன் ஒன் பிளேனை கட்டுறோம் அப்படின்னா எவ்வளோ பேர் யூஸ் பண்ணுவாங்க, அதுக்கு எவ்வளோ அவங்க பணம் கொடுக்கறதுக்கு தயாராக இருக்காங்க, இப்போ எவ்வளோ செலவழிக்கிறாங்க, இப்போ வந்து இருபது மணி நேரம் அவங்க செலவழிக்கிறாங்க, அது நாலு மணி நேரம்னா அது கூட கூட்டி கொடுப்பாங்களா, அந்த மாதிரிலாம் இங்கேருந்து ஒரு கணக்கெல்லாம் போட்டுட்டு சரி இந்த பிளேனை நம்ம அங்கேருந்து நம்ம உருவாக்கி நம்ம பறக்க விடுறோம் அப்படின்னா அதுக்கு எவ்வளோ செலவாகுது, அதுக்கு மேலே நமக்கு வந்து ஆதாயம் கிடைக்குமா, எவ்வளோ வருஷத்துக்குள்ளே அதை வந்து நம்ம அதை இது பிரேக் ஈவன் பண்ண முடியும், இந்த மாதிரி கணக்கெல்லாம் போட்டதுக்கு அப்புறம் தான் நம்ம அதை பற்றி பேச முடியும்.
ஓகே, அதாவது இந்த ரிசர்ச்சை மானிட்டைஸ் பண்ணணும், பணம் பண்ணணும், அந்த பணத்தை வந்து திரும்ப இன்வெஸ்ட் பண்ணணும்.
ஆமாம் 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 இல்லைன்னா யாருக்குமே இங்கேருந்து ஓசியில் ஒன்றும் கிடைக்க போகிறது இல்லை.
கிடைக்கிறது இல்லை கண்டிப்பா. ஐயா, அதான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு ப்ரொஃபஸர் ஆக்சுவலாக நீங்கள் சொல்றது. ஏன்னா வந்து இப்போ வெறும் ரிசர்ச் ரிசர்ச்சாக மட்டும் இருந்ததுன்னா நிறைய பேருக்கு அந்த அளவுக்கு புரியாது.
ஆமாம்,
பட் அது மக்களுக்கு பயன்படுற மாதிரி ஒரு இது வந்து அதுல இருந்து பணம் வந்ததுன்னா அது கண்டிப்பாக டிஸ்டர்ப் ஆகும்.
கரெக்ட்.
இது வந்து kind of question the conventional wisdom, அந்த அப்ரோச் அப்படிதான் சொல்றாங்க. இப்போ இது மாதிரி வரும்போது இப்போ உலகம் எப்படி மாறும்னு நினைக்கிறீங்க? அதாவது இப்போ நீங்க இப்போ நீங்க சொல்றது வந்து நடைமுறைக்கு கண்டிப்பா ஒரு இருபது வருஷம் முப்பது வருஷத்துல வந்துருச்சுன்னு வச்சுங்களேன். அப்ப யாதும் ஊரே யாவரும் கேளீர் மாதிரி the world is one அப்படிதான் எடுத்துக்கலாமா எப்படி?
இப்போ சைனா இந்தியா இந்த தேதியில் வந்து they are in ascent path. Europe வந்து கொஞ்சம் ஸ்டாக்னேட் ஆயிருக்கு. யூஎஸ் வந்து it's going up and down. அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில் என்னை பொறுத்த வரைக்கும் the the growth is actually happening in the global south. இந்த பக்கத்தில் தான் நமக்கு க்ரோத் இருக்குது. ஸோ க்ரோத் உள்ள இவங்கெல்லாம் வந்து ஊர்களில் இவங்க வந்து மற்றவங்களை பற்றி கவலைப்பட மாட்டாங்க. நான் இங்கே வந்ததுக்கு அப்புறமா கடந்த இருபது கால ஆண்டு காலங்களில் ஒரு ஒரு பெரிய பிரச்சனை என்ன இருந்ததுன்னா, அவங்க பண்ணிட்டாங்களா அதுக்கப்புறம் தான் நம்ம பண்ணணும், அதை அவங்கள ஃபாலோ பண்ணணுன்ற மாதிரியான ஒரு சூழ்நிலை இருந்தது. அது வந்து இந்த பத் இந்த பத்தாண்டுகளில் வந்து அது தளர்ந்துருக்கு. ஸோ அவங்க பண்ணலைன்னா கூட நம்மளே பண்ணலாம் அப்படின்னும் போது நம்ம வந்து இன்னும் ஃபாஸ்ட்டாக க்ரோ ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போது வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த யாதும் ஊரே யாரும் யாவரும் கேளீருங்கிறது வந்து யாரெல்லாம் ரொம்ப க்ரோத்து ஃபாலோ பண்ணுறாங்களோ அவங்களுக்கு தான் நடக்கும், எல்லாருக்குமே நடக்காது.
அப்ப இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் இப்ப யூஎஸ்ல இருக்க வேண்டிய யூஎஸ் இல்ல யூஎஸ்ஆ இருந்தாலும் சரி யூரோப்பா இருந்தாலும் சரி, இப்ப சென்னையே கூட எடுத்துக்கலாம். நான் சென்னையில இருக்கணும்ன்ற அவசியம் கூட கிடையாது, எங்க வேணாலும் இருக்கலாம்.
கரெக்ட். இப்போ hyperloop எடுத்துட்டிங்கன்னா, சப்ஜெக்டை மாற்ற விரும்பலை, பட் ஜஸ்ட் ஒரு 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 எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன்.
ஆ ஆ ம் ம் கண்டிப்பா.
இப்போது சென்னை டு பெங்களூர் ஃபிஃப்டீன் மினிட்ஸ்ன்னு சொல்லி வச்சுக்கோங்களேன். நீங்கள் வந்து பெங்களூரில் உங்களுக்கு வேலை இருக்குன்னா நீங்கள் சென்னையில் தான் இருக்கணும் அப்படின்னு வச்சிங்கன்னா இருக்கலாமே. நீங்கள் வேலைக்கு போட்டு வராம நீங்கள் வந்து ஊருக்கு ஊர் போயிட்டு வரலாம்ல, அதுதான் ஐடியா.
ஸோ அந்த மேபி அந்த hyperloop பற்றியும் பேசலாம் ப்ரொஃபஸர். இப்போ டியூடிஆர் டாட் hyperloop அதான் உங்க கம்பெனி ரைட்?
ஆமாம்,
அந்த கம்பெனியும் பண்றீங்க. இப்போ EPlane ஒரு பக்கம், அந்த அந்த hyperloop பத்தி சொல்லுங்க ப்ரொஃபஸர். அது
நிறைய பேர் இந்த கேள்வி கேட்பாங்க, அது எப்படி நீ டீஃப்ராஸ்ட்ரக்சர்னு சொல்லிட்டு இங்கேருந்து hyperloop வேலை பார்க்குற, hyperloop வந்து பயங்கர இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் தேவைப்படுமே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கு வந்து ஒரு உதாரணம் இருக்குது. இப்போ நம்ம கம்யூனிகேஷனுக்கும் போக்குவரத்துக்கும் நம்ம வந்து நம்ம இது இப்போ பேரலல் பார்த்தோம் வச்சுக்கோங்களேன். இந்த அந்த காலத்தில் லேண்ட் லேண்ட்லைன் ஃபோன் சொல்லிட்டு ஒன்று இருக்கும். ஸோ அந்த லேண்ட்லைன் ஃபோன் வந்து சாதாரண ரயில் தண்டவாளத்தில் ட்ரெயின் போகிற மாதிரியான ஈக்குவலண்ட்டு. வேறஸ் மொபைல் ஃபோன் அங்கங்கே செல் டு செல்ஃபோன் டவர் அங்கங்கே தான் இருக்குது. ஒன்றும் அந்த காப்பர் லைனு கேபிள்லாம் அங்கேருந்து தோண்டிலாம் போடணும்லாம் அவசியம் இல்லை. ஸோ அது வந்து அங்கங்கே தரையிறங்கிறதுக்கு, விமானம் தரையிறங்கிறதுக்கு தளங்கள் ஏற்படுத்தி நம்ம விமானம் டைரெக்டாக அங்கேருந்து இங்கே இங்கேயும் போகிற மாதிரி ரோடு கீடுலாம் இல்லாமல், ரைட்? இது வந்து ஈக்குவலண்ட். ஸோ அப்போ வந்து hyperloop அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா ஃபைபர் ஆப்டிக் கேபிள். ஸோ இங்கேருந்து நம்ம ஃபைபர் ஆப்டிக் கேபிள் போட்டால் தான் நமக்கு டேட்டாலாம் அங்கேருந்து செட் த்ரூவாக போகும். ஸோ இந்தியாவில் பொறுத்த வரைக்கும் ஃபார் எக்ஸாம்பிள் மும்பையிலேருந்து வெஸ்ட்டுக்கு வந்து ஒரு under under sea hyper fibre optic cable, சென்னையிலேருந்து ஈஸ்ட்டுக்கு ஃபைபர் ஆப்டிக் கேபிள். இதுதான் வந்து இந்த இந்த ஃபைபர் ஆப்டிக் கேபிள் தான் வந்து இந்தியாவுக்கே இங்கேருந்து மற்ற நாடுகளோட தொலைத்தொடர்புக்காக வழி வகைப்படுத்துது.
ஆ. ம்.
ஸோ அந்த மாதிரி நம்ம வந்து ஒரு ஒரு பர்டிகுலர் ரூட்ல வந்து நிறைய பேர் போயிட்டு இருக்காங்க அப்படின்னா அந்த இடத்துல வந்து நம்ம hyperloop போட்டோம்னா அங்கேருந்து அது நல்லா, அதுக்கு நான் சாத்தியக்கூறுகள் நல்லாயிருக்கும்.
ம். ம்.
வெரஸ் இப்போ கானாடு காத்தானுக்கு இங்கேருந்து ஒருத்தர் போகணும் அப்படின்னா அதுக்கு hyperloop போட போட முடியாது.
<laughs>
ஆனால் சென்னை பெங்களூர்னு பார்த்தீங்கன்னா வந்து நிறைய டிராஃபிக் இருக்குது.
ம்.
இப்போ சென்னை திருப்பதின்னு பார்த்தீங்கன்னா நிறைய டிராஃபிக் இருக்குது.
ம்.
ஸோ இதுக்கெல்லாம் நம்ம hyperloop போட்டிங்கன்னா அது வந்து ஒரு ஃபைபர் ஆப்டிக் கேபிள் மாதிரி அப்படியே ஒரு வித்தின் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நம்ம அப்படியே ஒருத்தரை கூட்டு போகலான்ற மாதிரி.
ஓகே. ம்.
ஆமாம், கரெக்ட்.
அதாவது டிராஃபிக் நிறைய இருக்கிற இடத்துல அந்த இது பண்ணலாம்.
அதுக்காக வந்து நம்ம நடுவில் இருக்கிறவங்கலாம் இங்கே இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வெள்ளூரில் ஒருத்தர் இறங்கணும் அப்படின்னு சொன்னால் hyperloop வந்து வெள்ளூருக்கும் போகலாம். அந்த ஒரு நெட்ஒர்க்குள்ளே யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் பயனடைவாங்க.
ம்.
நெட்ஒர்க்கு தாண்டி இருக்கிறவங்களுக்கு வந்து விமானம்.
கலக்குறீங்க. இப்போ ஆக்சுவலா அந்த ப்ராஜெக்ட் டெமோ ஒன்று பார்த்தேன். ஆக்சுவலா இப்போ இப்போ ரீசெண்டாக ஐஐடி மெட்ராஸ்ல டெமான்ஸ்ட்ரேட் பண்ணியிருந்தீங்க.
ஆமாம் ஆமாம்.
இது ஆல்மோஸ்ட் ப்ரோட்டோடைப் ரெடி ஆயிடுச்சு. இப்போ ப்ரோட்டோடைப் ரெடியாக தான் இருக்கு.
இப்போ இது நாங்கள் பண்ணியிருக்கிறது subscale prototype. So full scale prototype, full ஸ்கேலுக்கு வந்து என்ன பண்ணிட்டு இருக்கோம்னா ஃபுல் ஸ்கேல் மாதிரி வடிவமைக்கிறோம்.
ah okay.
ப்ரோட்டோ இது பேர் என்ன மாக்கப். ஸோ இப்போ மக்கள் வந்து இப்போ ஹைப்பர்லூப்னா எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டாங்கன்னா அவங்க வந்து அந்த ஒரு பாடுக்குள்ளே இங்கேருந்து உள்ளே வந்து சீட்ஸ் எல்லாம் உட்காந்து ஒரு அனுபவம் பெறறதுக்கு ஒரு மாக்கப் ஒன்று தயாரிக்கிறோம். பட் அந்த மாக்கப் அளவுக்கு அது வந்து போகணும் அப்படின்னா அந்த டியூப் வந்து இன்னும் பெருசாக இருக்கணும். இப்போ இருக்கக்கூடிய டியூப் வந்து ரெண்டு மீட்டர் அகலம் அகலமான டியூப். நம்ம ஃபுல் ஸ்கேல் பாட் உள்ளே போகணும் அப்படின்னா அது ஒரு அஞ்சு மீட்டர் டியூப் தேவைப்படும். அதுக்கான ப்ராஜெக்ட் வந்து அடுத்த கட்டமாக நாங்கள் ஆரம்பிக்க பார்ப்போம். இப்போதைக்கு வந்து இந்த டூ மீட்டர் டியூபுக்குள்ளே ஒரு சப்ஸ்கேல் ப்ராட், அதில் யாரும் ஏறிலாம் உட்கார முடியாது, சின்னதாக இருக்கும் அது. அதுதான் அதுதான் நாங்கள் இப்போ டெமான்ஸ்ட்ரேட் பண்ணியிருக்கோம்.
ஸோ இது வந்து ப்ராக்டி இப்போ பப்ளிக் யூஸ்க்கு வரதுக்கு எவ்வளோ நாள் ஆகும்னு நினைக்கிறீங்க?
இப்போ வந்து அந்த ஃபுல் ஸ்கேல் பாட் அஞ்சு மீட்டர் அகல டியூபு அதெல்லாம் ஆரம்பித்தோம் அப்படின்னா ஒரு அஞ்சு வருஷத்தில் வந்து அந்த டெக்னாலஜியை நம்ம மெச்சூர் பண்ணலாம். ஏன்னா இப்போ நம்ம ஃபிஃப்டீன் மினிட்ஸ் எங்கேருந்து அங்கே போகணும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஃபிஃப்டீன் மினிட்ஸ்ன்றது வந்து thousand two hundred kilometre per hour வரைக்கும் போகிற மாதிரி இருக்கும். அவ்வளோ தூரம் நாங்கள் இப்போ உடனடியாக போகிறதா இல்லை, ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட் கிலோமீட்டர் வரைக்கும் தான் போகணும் அப்படின்னாக்கா சென்னை பெங்களூர் வந்து ஒரு தேர்ட்டி தேர்ட்டி ஃபைவ் மினிட்ஸில் centre of Chennai centre of Bangalore. நம்ம எங்கேயோ போயிட்டு தேவனஹள்ளி ஏர்போர்ட்லேருந்து அங்கே இங்கேருந்து பரந்தூர் ஏர்போர்ட்லேருந்து தேவனஹள்ளி ஏர்போர்ட்டுக்கெல்லாம் போகணும்னு ஆசை இல்லை.
Correct
right, so instead டேரெக்டாக அங்கேருந்து சென்ட்ரல்லேருந்து அங்கே பெங்களூர் சிட்டி ஸ்டேஷன் அந்த மாதிரி போகிறதுக்கு ஒரு தேர்ட்டி தேர்ட்டி ஃபைவ் மினிட்ஸ்னால் கூட ஓகே தான். ஒரு ஃபைவ் இயர்ஸ் கழிச்சு இந்த டெக்னாலஜி மெச்சூர் ஆச்சுன்னா அந்த லைன் போடுறதுக்கும் கொஞ்ச நாள் ஆகும். ஸோ மேபி ஒரு நாலு த்ரீ இயர்ஸ் ஆகலாம். ஸோ அதனால் ஒரு மேபி ஒரு ஃபைவ் டு எயிட் இயர்ஸ் சொல்லலாம்.
ஆனால் நீங்கள் சொன்னதில் எனக்கு இன்னொன்று ரொம்ப பிடிச்சிருந்தது. அதாவது ஃபார் எக்ஸாம்பிள் இதே கான்செப்டை இப்போ San Francisco to L A try பண்ணாங்க. பட் அது வேணா ரொம்ப காஸ்ட் இன்டென்சிவாக இருந்தது. பட் நமக்கு வந்து அந்த அளவுக்கு இல்லை அப்படின்றது அது வந்து இந்தியாவுக்கு ஒரு பெரிய பலம் அப்படின்னு சொன்னீங்க.
இப்போ இந்தியாவுக்கும் சைனாவுக்கும் உள்ள பெரிய பலம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு லோவர் காஸ்ட்டில் எல்லாமே இப்போ பண்ணுற பண்ணக்கூடிய ஒரு திறன் நமக்கு வந்திருக்கு இப்போ. அது ஒரு பல ஆண்டுகளாக ஆண்டுகளாக வந்து அந்த ஒரு ஒரு விதமான அந்த தொழில்நுட்ப கட்டமைப்பை நம்ம வந்து உருவாக்கியிருக்கோம். இப்போது ரிசோர்ஸஸ் வந்து நமக்கு ஈஸியாக கிடைக்கும். எல்லாருமே கொஞ்சம் அவ்வளோவா இங்கேருந்து அமெரிக்கா அளவுக்கு சம்பளம்லாம் எதிர்பார்க்கறது இல்லை, சில பேர் தான் எதிர்பார்க்குறாங்க. ஸோ அதனால காஸ்ட் ஆஃப் லிவிங்லாம் குறைச்சலாக இருக்குது. ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அவங்க யூஎஸ்ல என்ன பண்ணுறாங்களோ அதில் ஒரு பத்து மடங்கு நம்ம கம்மியாக அது செலவழித்து இது பண்ணலாம். அந்த பத்து மடங்கு கம்மியாக செலவழிச்சாலுமே குளோபல் ஸ்டாண்டர்ட்ஸுக்கு நம்ம மீட் பண்ணுவோம். அது அதில் வந்து ஒரு மாற்று காம்ப்ரமைஸே பண்ண முடியாது.
கரெக்ட், குவாலிட்டியில காம்ப்ரமைஸ் முடியாது.
ஏன்னா அந்த ஸ்டாண்டர்ட்ஸ் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ ஹியூமன்ஸ் நம்ம ட்ராவல் பண்ணணும் அப்படின்னா அந்த ஸ்டாண்டர்ட்ஸ் மீட் பண்ணி ஆகணும்.
ஸோ இது தவிர இப்போ ரெண்டு கம்பெனி பேசுவோம். மூணாவதா இன்னொரு கம்பெனி அக்னிகுல் காஸ்மோஸ் ஸ்பேஸ்ல rocket விடுறாங்க.
நம்ம rocket இல் வரும், கரெக்ட்.
ஆ
அது தவிர சேட்டலைட் கம்பெனி ஒன்று இருக்குது, கேலக்ஸைன்னு சொல்லி.
கேலக்ஸி. ஓகே, உங்க கம்பெனியை ட்ராக் பண்றதே ஒரு பெரிய வேலைன்னு நினைக்கிறேன். ஸோ அக்னிகுல் காஸ்மோஸ் என்ன பண்றீங்க ஆக்சுவலா?
அக்னிகுல் காஸ்மாஸில் என்ன பண்ணுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, rocket மெயினாக விடுறோம். அது வந்து யாருடைய சேட்டலைட் வேணால் தூக்கிட்டு எடுத்துகிட்டு போகலாம் அப்படிங்கிற மாதிரி. இப்போ இந்த எலான் மஸ்கோட ஸ்பேஸ் எக்ஸில் அவங்க அந்த மாதிரி செய்கிறாங்க. பட் இது வந்து ஒரு சின்ன லெவலான rocket தான். ஒரு நூறு கேஜி நூற்றம்பது கேஜி எடையுள்ள செயற்கைக்கோள்கள்லாம் நம்ம வந்து ஏவலாம் ஏவுதளத்திலேருந்து. ஸ்பெஷாலிட்டி என்னன்னு கேட்டிங்கன்னா த்ரீ டி பிரிண்டட் rocket செய்கிறோம். ஸோ rocket ஃபுல்லாக வந்து த்ரீ டி பிரிண்டடாகவே இருக்கும். ஒரே ஷாட்டில் ஒரு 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 மாதத்துலேருந்து மூணு மாதம் வரைக்கும் செய்யக்கூடிய ஒரு rocket டை வந்து ஒரு மூணு நாளில் செய்யலாம். அது அப்படியே ஆட்டோமேட்டிக்காக அந்த three D printed three D பிரிண்டரே இங்கேருந்து பண்ணிடும். ஸோ நம்ம வந்து உட்காந்து தனித்தனியான பாகங்கள்லாம் நம்ம வந்து ரொம்ப நுண்ணு நு நுண்ணியமாக பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதை அசம்பிள் பண்ணுறது, அது அந்த அசம்பிளியில் வந்து நமக்கு ஹியூமன் எரர் இதெல்லாம் இல்லாமல் அப்படியே எல்லாமே தானாக ஒரே ஒரே ஷாட்டில் இங்கேருந்து செஞ்சிடும். ஸோ அந்த மாதிரியான அது முக் அதாவது இந்த rocket டோட முக்கியமான பாகமே அந்த rocket டோட என்ஜின். அந்த என்ஜினை வந்து நம்ம த்ரீ டி பண்ணி பிரிண்ட் பண்ணிட்டோம்னா அதுக்கான குவாலிட்டி கண்ட்ரோல் நம்ம வந்து அது ரொம்ப கவலைப்பட வேண்டிய தேவையில்லை. அதனால் வந்து சுலபமாக rocket பில்ட் பண்ணலாம்.
இதுக்கெல்லாம் டைம் மேனேஜ்மெண்ட் எப்படி பண்றீங்க ப்ரொஃபசர்? ஆக்சுவலாக இப்போ நிறைய கம்பெனிஸ் இருக்கு, தவிர நீங்க ஐஐடி மெட்ராஸ்லயும் டீச் பண்றீங்க.
இல்லை, நான் வந்து முழு முனைப்பாக இருக்கிறது வந்து இ பிளேனில்.
இ பிளேன்ல.
ஆமாம்.
ஓகே. ம்.
ஸோ இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இன்றைக்கி ஆஃப்டர்நூன் வந்து ஹைப்பர் லூப்புக்காக ப போகணும்.
ஓகே.
அந்த மாதிரி ஒரு வாரத்தில் ஒரு ஒன் ஆர் டூ ஹவர்ஸ் மற்ற கம்பெனிஸ்க்கு இங்கே செலவழிக்கிறது. ஏன்னா நான் வந்து அட்வைசர் தான். To some extent I can say ஒரு இப்போ அக்னிக்குள்ள அந்த காலத்தில் நான் வந்து அந்த இந்த மொத்த மொத்த கான்செப்டும் டிசைட் பண்ணும்போது நான் அங்கேருந்து ரொம்ப முனைப்பாக பங்கெடுத்துட்டு இருந்தேன் ஒரு ரெண்டாயிரத்தி பதினெட்டு பதி பத்தொம்போது வாக்கில். அதுக்கப்புறம் இ பிளேனில் ஃபுல்லான உடனே அதுக்கப்புறம் நான் வந்து முக்கால்வாசி அட்வைசர் அட்வைசர் ஏதாவது அவங்க கேட்டாங்கன்னா செய்வேன். இல்லை நான் அங்கேருந்து டக்குன்னு நானாக உள்ள நுழைஞ்சி சரி என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு ஏதாவது செய்யணும்னா நானும் செய்வேன். பட் டிப்பிக்கலி வருஷ வாரத்தில் ஒரு ஒன் ஆர் டூ ஹவர்ஸ் தான் செலவு செலவாகும் அதுக்கு. பட் மிச்சப்படி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக EPlane தான். டீச்சிங்கும் வந்து ஒரு த்ரீ ஹவர்ஸ் பர் வீக் அந்த மாதிரி மேனேஜ் பண்ணலாம்.
அப்போ பயங்கர பிஸியாக தான் இருக்கும் எப்பவுமே.
எப்பவுமே பிஸியாக தான் இருக்கும். வேலை வந்து almost twenty four by seven ஓடிட்டு இருக்கும். ஸோ ஈவன் சண்டேஸ் கூட வேலை இருக்கும்.
ம்.
வீக் டேஸில் பார்த்தீங்கன்னா ஒரு மினிமம் ஃபிஃப்டீன் ஹவர்ஸ் இருக்கும் வேலை.
ஸோ இப்போ இது ஒர்க் ஒன்று ரைட், பிஸ்னஸ். பட் அதுக்கும் நீங்களும் படிக்கணும் ரைட்? இப்போ நீங்களும் ரீட் பண்ணணும், இப்போ லேட்டஸ்ட்டாக என்ன நடக்குது அதெல்லாம் படிக்கணும் ரைட்? அதுக்குன்னு தனியாக டைம் ஒதுக்குவீங்களா, இல்லைன்னா அது என்ன ஸ்கெட்யூல்?
இல்லை, அதெல்லாம் தானாக நடக்குது. இப்போ வந்து இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய ஃபீட் வந்துகிட்டே இருக்கும் நமக்கு. யாராவது ஏதாவது ஒன்று நடந்ததுன்னா உடனே நிறைய பேர் அதை வந்து வாட்ஸ்அப்பில் பகிர்வாங்க. அந்த மாதிரி அதெல்லாம் இங்கேருந்து இங்கேருந்து காரில் போயிட்டு இருக்கும்போது படிக்கணும் அந்த மாதிரிலாம் தான். எல்லாம் இங்கேருந்து டாய்லெட்டில் உட்காந்து படிக்கிறது அந்த மாதிரிலாம் அதெல்லாம் அந்த மாதிரி
ஸோ உங்க ஹாபிஸ்னா என்ன?
ஆஃபீஸ் முன்னால் வந்து நான் சின்ன வயசில் இது ஸ்கூலில் படிக்கும்போது வயலன்லாம் கற்றுட்டு இருந்தேன். காலேஜ்லேயும் வயலன் கற்றுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் வயலன் விட்டுட்டேன். படம் வரைவேன் நல்லா. ஸோ அதெல்லாம் பண்ணிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் ஜார்ஜியா டெக் போயிட்டு புக்ஸ் படிக்க வேண்டிய ஆர்வம் வந்தது. அது வந்து இப்போ இப்போ வரைக்கும் கூட அங்கேருந்து தொடர்ந்துட்டு இருந்தது. இப்போவும் கூட இங்கேருந்து கொஞ்சம் டைம் கிடச்சா புக்கெல்லாம் படிப்பேன். ஸோ அதுதான் பண்ணுவேன் நான் மெயினாக.
ஆனா பார்க்கறதுக்கு ரொம்ப யங்கா இருக்கீங்க, உங்களுக்கு இன்னும் வயசு ரொம்ப ஆகல.
இது நிறைய தலை நிறைச்சிருக்கு பாருங்க.
இல்ல என்ன எக்ஸசைஸ்லாம் என்ன மாதிரி பண்றீங்களா? இல்ல
இல்லை, அவ்வளோ செய்யறது இல்லை. அது வந்து ஆக்சுவலி ஜெனட்டிக் இதுதான். ஸோ எங்கள் எங்கள் அப்பா சைடில் வந்து அவங்க வந்து நல்லா ஹெல்த்தியாக இருப்பாங்க. ஸோ இப்போ தொண்ணூறு வயசு வரைக்கும் கூட இருப்பாங்க. ஸோ அது ஒரு ஜெனட்டிக்னால ஓடிட்டுருக்கு.
ஓகே ஓகே. ரொம்ப ரொம்ப நன்றி ப்ரொஃபஸர், உங்களை சந்திச்சது ரொம்ப மகிழ்ச்சி. ஆக்சுவலா இது வந்து ஒரு ரொம்ப இன்ஸ்பைரிங்கான ஒரு கான்வர்சேஷனா இருந்தது. உங்களுடைய நேரத்திற்கு மிக்க நன்றி.
மிக்க நன்றி.